வெங்காயத்தெல்லாம் எடுத்து கீழே கொட்டு.
புதினா ஆயில் தேய்க்கணும். புதினா எடுங்க.
ஆரம்பி ஆரம்பி. ஆ, ஈஸியான வேலை அவளுக்கு.
இவங்க வந்து எங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க காந்தி அம்மா. இவங்க பேர், அவங்க பொண்ணு பேர் காந்தி. அதனால நாங்க காந்தி அம்மான்னு கூப்பிடுவோம். சொல்லுங்கக்கா, நீங்க எப்படி?
நாங்க வந்து இங்க செசியக்கா எங்க வீட்டு பக்கத்துல வந்த பிறகு எங்களுக்கு செசியக்கா அது எங்க கூட பிறந்த பிறப்பு. எங்களுக்கு எங்க அப்பா எங்க அக்கா பிள்ளைகளு சரிங்களா? நாங்க அவ்வளவு தூரம் ஃப்ரெண்ட்ஸா பழகி இருந்தோம். எனக்கு இன்னைக்கு ஒரு அவங்க போன பிறகு ஒரு ஏதோ என் க ஒரு இது வந்த மாதிரி எனக்கு ஒரு இழப்பு. அது செசிக்கா இழந்ததுல.
எங்க அம்மாவும் சொல்றாங்க.
ஆமா, இழந்தது ரொம்ப ஒரு கஷ்டம்.
எங்க என்ன எடுக்கிறோம்?
அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம். என் பிள்ளைகளுக்கு எங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா ஒரு இதா இருந்தாங்க. எனக்கு ஒரு கை அவங்க அப்படி இருந்தவங்க இப்போ நாங்க இழந்துட்டோம்.
அது இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் வீடியோ எடுக்காதாங்க.
நாங்க அக்கா பிள்ளைகளை வச்சு இன்னைக்கு நல்லா அதுவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இன்னைக்கு
வீடியோ ரெண்டு மணி நேரம் நான் அடுத்த
நான் போயிடுறேன், நறுக்கி கொடுத்துட்டு போறேன்.
இருக்கோம் எல்லாருமே.
இப்போ வந்து நாங்க எல்லாரும் சேர்ந்து பிரியாணி செய்ய போறோம். இன்னைக்கு மட்டன் பிரியாணி செய்யலாம்னு நினைச்சோம். ஆனா காந்தி அம்மா வந்து செவ்வாய் வெள்ளி சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து வெஜ் பிரியாணி, முட்டை கிரேவி, தயிர் சட்னி, அவ்வளவுதான். இன்னைக்கு ரொம்ப சிம்பிள் தான். ஆனா நாங்க எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா செஞ்சு சாப்பிட போறோம். இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா காந்தி அம்மாவோட மூத்த மருமக. சொல்லுங்க மீனா.
நான் வந்து ஜெசியத்தைக்கு இன்னொரு மகா, எனக்கு இன்னொரு அம்மா தாய் வீடு அப்படின்னா இதுதான்.
ஆஹ் ஆஹ் இது பாத்தீங்கன்னா ஆஹ் இங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாம் ஒன்னா பழகி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க.
இவங்கெல்லாம் எங்க என்னோட சிஸ்டர்ஸ். கிட்டத்தட்ட எனக்கு சிக்ஸ்டீன் இயர்ஸ் சிக்ஸ்டீன் இயர்ஸா நாங்கெல்லாம் ஒரே ஃபேமிலியா தான் இருக்கோம்.
பக்கத்து வீடு. ஆஹ் ஆஹ்
இன்னைக்கும் என் பொண்ணு முதல்ல இது பண்றா அப்படின்னா இந்த ஃபேமிலியில தான் எதுனாலும் வந்து பண் எல்லாம் பண்றது இவங்களா தான் இருக்கணும்.
எங்க அம்மா தான் அவங்க மகளை எடுத்து எல்லாம் வளர்த்து எல்லாம் பண்ணது.
வளர்த்தது அப்படி சொல்லு.
என் பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் ஆச்சு அப்படின்னா அவ முதல்ல ஜெஸ்ஸி ஆச்சின்னு தான் சொல்லுவா. அதுக்கப்புறம் பிரகாஷ் மாமா, அதுக்கப்புறம் அண்ணன் யாரு கூட பிறந்த அண்ணன் யாருன்னு கேட்டா ஜெபஸ். ஜெபஸ் என் வயிற்றுலதான் பிறக்கல, பட் எனக்கு மூத்த பையன்.
இது பாத்தீங்கன்னா என் தம்பி ஒய்ஃபு. நேற்று வீடியோல பார்த்துருப்பீங்க. இவதான் எங்க தம்பி ஒய்ஃபு. இப்ப எல்லாம் சேர்ந்து சமைக்க ஆரம்பிச்சாச்சு.
ஜெபஸ் இல்லாம போயிட்டானே, எனக்கு அதெல்லாம் கஷ்டமா இருக்கு.
ஏய் ஜபஸ் இல்ல, என் பிள்ளைங்க இல்ல, மாத்தா பிள்ளைங்க இல்ல, யார் பிள்ளைங்க இல்ல.
ஆஹ் அதான் அடுத்த வாட்டி வரும்போது எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து வந்து நம்ம வெளியில எங்கேயாவது போய் சமைச்சு சாப்பிடலாம்.
ஆமா. ஆனா இது வந்து எப்படி ஆச்சுன்னா, நாங்க மூணு பிள்ளைகள அப்பா, நாங்க நாலு பேரும் ஒன்னா சந்திச்சது இந்த வாட்டி தான்.
ஆஹ் அதாவது மொதல் ஜெனரேஷன், அடுத்த ஜெனரேஷன் இல்ல.
ஆமா, பிள்ளை பிள்ளைகளா இல்லாம நாங்க மட்டும். ஆஹ் இது பாத்தீங்கன்னா காந்தி அம்மாவோட ரெண்டாவது மருமக, பேரு
பேசு.
பூண்டை தூக்கி போடுங்க.
மாலதி.
வீடியோ சூப்பரா இருக்கு.
ஆஹ்
பூண்டை தூக்கி போடுங்க.
மாத்தாக்கா பூண்டை தூக்கி போடுங்க. அங்க இருக்கு பாருங்க, தூக்கி போடுங்க. முடிச்சு நான் வேலையை ஸ்டார்ட் பண்றேன். என் வேலையை ஸ்டார்ட்.
என்ன சொல்லு?
தனியா செய்யற பிரியாணியை காட்டியும் இந்த மாதிரி நாலு அஞ்சு பேர் சேர்ந்து பேசிக்கிட்டே செய்யும் போது அதோட டேஸ்டே தனிதான்.
ஆ
டெய்லி தனியா தானே சமைக்கிறோம்.
என் நேரம் தனித்தனியா தனித்தனி கிச்சன்ல சமைக்கிறவங்க.
இன்னைக்கு எல்லாரும் ஃபேமிலியா ஒன்னா சேர்ந்து சமைக்கும் போது அதுதான் செம ஜாலியாவும் இருக்கும், டேஸ்டாவும்.
சரி, அடுத்து மே மாசம் திரும்ப வந்து ஆரம்பிச்சுக்கலாம்.
ஓகே, கண்டினியூ பண்ணிடலாம். ஏன் கத்தி எடுத்துட்டு வரட்டா? எனக்கு ஏன் கத்தி தான் பெஸ்ட். ஒரு நிமிஷம், ஏன் கத்தி எடுத்துட்டு வரேன்னா எனக்கு அதான்
போய் எடுத்துட்டு வா. ஏன் அங்கேயும் போறது இங்கேயும் வர்றது இப்படிதான்.
கேட்கும். இந்த சொல்றாங்க, நம்ம என்ன பண்ணுவோம்?
ம், ஆமா
வீட்டுல இருக்கவங்க நம்ம கேட்கணும்.
ஆமா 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 ஆமா. ஏக்கா, அந்த பப்பி கூட இன்னொரு போட்டோ எடு.
என்னாச்சு மீனாக்கா, உள்ள ப்ரெஸ்ஸிங்கே ஆக மாட்டேங்கோ.
ம்ஹும்.
எவ்வளோக்கா என்ன ஊற்றணும்?
நான் சொல்லியிருக்கேன், அளவு சொல்லியிருக்கேன்.
ஓகேவா?
ஆ
பாருங்க, இன்னும் கொஞ்சம் ஊத்தலாம். ஓகேவா?
அடுத்து நெய் ஊற்றிக்கலாம்.
முழுசா போடுதீங்க, கீரை வேண்டாமா?
ஆ கீரை வேண்டாம், கொஞ்சம் முழுசாவே போட்டு
காரம் இறங்குமா?
இறங்கிடும் இறங்கிடும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஆமாம், இஞ்சி பூண்டு. இப்போ வந்து மூணு கிலோ நம்ம அரிசி போட்டிருக்கோம். மூணு கிலோ அரிசிக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு, ஒரு ஒரு கிலோ இரநூறு வெங்காயம், அதே அளவுக்கு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை கிலோ இருக்கும்.
ம் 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 ம்
கேஸு காலை வாரிடுச்சு, அதனால மற்ற இது நீ அதுக்கு வச்சுக்கோ.
அதெல்லாம்
முட்டை தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஆ ஊத்துறவா?
ஆ எடுத்துக்கலாம். தக்காளி எங்கம்மா?
அந்த அதுக்கு மூடிச்சு. உங்களையும் சேர்த்து எடுக்கவா?
ம்
தக்காளி போட்டாச்சு.
ஆமா, அந்த கல்லுப்பு கொடுங்க. கல்லுப்பு
இந்த இருக்கு, இந்த இருக்கு கவி.
தண்ணி திறந்து விட்டுருக்கேன், கரெக்டா திறந்து விட்டுருங்க.
இது சுத்தி ஆ.
போதும், பார்த்து போடு.
குடமிளகா குடமிளகா குடம்.
பிரியாணி சூப்பரா இருக்கு.
ஏ அப்பா, மிளகா தூக்கி கையில போடுதாவ.
சொல்லு.
தம்பி மிளகா தூக்கி எடுக்காத,
என்னப்பா தண்ணி பிரகாஷ்.
கொட மிளகா ரொம்ப நல்லா இருக்கு.
மிளகா தூக்கி எடுக்காத.
ம்.
மாலை சொல்லுங்க. சூப்பர்.
ம். மீனா.
சூப்பரா இருக்குக்கா பிரியாணி சாப்பாடா.
ஆ.
நானே பிரியாணி சாப்பிட்டேன்
ஆ.
உங்களுக்காண்டி. அதுவும் நீங்க ஸ்பெஷலா பண்ணிருக்கீங்கன்னு.